தென் மாநிலம் ஏற்கனவே உங்களுக்கு வீக்கான ஒரு விஷயம் தான். ஸோ அங்கே வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம தேர்தல் எலெக்ஷன் முடிச்சிட்டாலே ஊபி, எம்பி உள்ளிட்ட மாநிலங்களில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஈஸியாக இங்கே ஃபோக்கஸ் பண்ண முடியும்.
ம், ம். ம்.
அவங்க மார்க் பண்ண 13 தொகுதிகளும் இஸ்லாமிய வாக்குகள் கணிசமாக இருந்தக்கூடிய தொகுதிகளாக தான் இது வந்து இந்த 13 தொகுதிகள் இங்கே நடக்குது. இந்த அதாவது ஹிந்து சமூகத்திற்குரிய சாதிய அடுக்குகளை ஒரு நாள் ஒருங்கிணைக்க முடியவில்லை.
ம்.
சாதிய அடுக்குகளை வந்து இவங்க ஒருங்கிணைக்கணும்னு கை வச்சாங்கன்னா ஷாக் ஆகி ரிவேஸ் ஆகுது இப்போ உங்களுக்கு.
ம்.
கண்டிப்பாக பார்த்தோம்னா இந்தியா கூட்டணி வந்து கடைசி நேரத்தில் கட்டமைக்கப்பட்டாலும் 10 ஆண்டு காலங்கள் பாரதிய ஜனதா கட்சி செய்த ஆட்சியினுடைய சில சில எதிர்வினைகள் இருக்கு இல்லையா, அது எல்லாம் வந்து கன்சால்டேட் ஆகிருக்கு அப்படிங்கிறதான் சொல்லணும்.
கேள்வி கணைகள் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி. சமீபத்திய அரசியல் நிகழ்வுகள் குறித்து விவாதிப்பதற்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் ஆய்வாளர் திரு அபு அவர்கள். வணக்கம்.
வணக்கம் உமர்.
மே 13ஆம் தேதியோட கிட்டத்தட்ட 4 கட்டங்கள் தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருச்சு. இந்த 4 கட்டங்களை வச்சும் உங்களுக்கு என்ன தோணுது? bjp முந்துதா இல்லை இந்தியா கூட்டணி முந்துதா?
முதல் 3 கட்டம் அப்படிங்கிற தேர்தல் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தென் மாநிலங்களை வந்து அவங்க குறிவைத்து அந்த தேர்தலுடைய தேதிகள் வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. முதல் கட்ட தேர்தலில் நமக்கு, ரெண்டாம் கட்ட தேர்தலில் கேரளா முழுமையும் முடிச்சிட்டாங்க.
கேரளா. ம்.
மூன்றாவது வந்து கர்நாடகாவில் ஒரு பகுதியை வந்து கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க.
ஆமா. ம்.
இப்போ நான்காம் கட்டம் எதுன்னா முழுமையாக ஆந்திர பிரதேசம் 25 தொகுதிகளுக்கும் வந்து இந்த நான்காம் கட்டம் இன்றைக்கு நடந்த தேர்தலில் வந்து முழுமையாக கிட்டத்தட்ட அவங்க ஒரே பேஸில் வந்து தென் மாநிலங்களை மட்டும்தான் முழுமையாக அந்த ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரே ஒரே பேஸில் வந்து தேர்தலை முடிக்கக்கூடிய யுக்தியை வந்து தேர்தல் ஆணையம் கையில் எடுத்திருந்தது.
ஆமா. 25 தொகுதி. ஆமா.
அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு பாரதிய ஜனதாவுக்கு ஒரு அதுவே வந்து ஒரு சாதகத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன் காரணம் ஆமாம், கண்டிப்பாக நீங்கள் ஒரு முதல் கட்டத்தில் நீங்கள் இங்கெல்லாம் முடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சாதகம்னா நான் எதை வச்சு சொல்கிறேன்னா, பாரதிய ஜனதா கட்சி அதற்கு பிறகு வரக்கூடிய தேர்தலில் என்ன மாதிரி யூகத்தை வகுக்கலாங்கிறதுக்கு, ஏன்னா அவங்க தென் மாநிலம் ஏற்கனவே உங்களுக்கு வீக்கான ஒரு விஷயம்தான்.
ஓ! சாதகம்னு சொல்றீங்க நீங்க. ம்.
ஸோ அங்கே வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம தேர்தல் எலெக்ஷன் முடிச்சிட்டாலே ஊபி, எம்பி உள்ளிட்ட மாநிலங்களில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஈஸியாக இங்கே ஃபோக்கஸ் பண்ண முடியும்.
ம், ம். ம்.
குஜராத், எம்பி எல்லா இடத்துலையும் ஃபோக்கஸ் பண்ணுற ஈஸியாக இருக்குங்கிற ஒரு கான்செப்ட் தான் இதனுடைய தேர்தல் ஆணையம்.
ஆமா. ம், ம், ம்.
என்ன தான் இண்டிவிஜுவல் பாடியாக இருந்தாலுமே இதை நீங்கள் ஒரு இது தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதுலேருந்து இதை நோக்கணும்னா இது ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு கணக்கை வச்சு முன் வச்சு தான் அதை வந்து பண்ணியிருந்திருக்காங்க.
ஆமா. ம், ம்.
அந்த வகையில் பார்த்தோம்னா இப்போ நான்காம் கட்டத்தில் வந்து முழுமையாக 25 நாடாளுமன்ற தொகுதிக்கும் அந்த மாநிலம் இருக்கக்கூடிய முழு சட்டமன்றத்திற்குமான தேர்தலும் ஆந்திராவில் நடந்திருக்கு.
ஆமா, முடிஞ்சுது.
அதே மாதிரி யூபியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13 தொகுதிகள் வந்து யூபியில் வந்து குறிப்பாக வந்து இன்னைக்கு 4ஆம் கட்டத்தில் நடக்குது.
ஆமா. ஏற்கனவே 26 தொகுதி முடிஞ்சது. இது ஒரு 13.
முடிஞ்சிருச்சு. ஏன்னா இந்தியாவிலேயே வந்து கிட்டத்தட்ட 80 தொகுதிகளை கொண்ட மிகப்பெரிய ஒரு மாநிலம் உத்தரப்பிரதேச மாநிலம். அந்த தொகுதியில் 13 தொகுதி. ஏன் இந்த 4ஆம் கட்ட தேர்தலில் இந்த 13 தொகுதிகள் அவங்க மார்க் பண்ண 13 தொகுதிகளும் இஸ்லாமிய வாக்குகள் கணிசமாக இருந்தக்கூடிய தொகுதிகளாக தான் இது வந்து இந்த 13 தொகுதிகள் இன்றைக்கி நடக்குது.
ஓ!
ஸோ இதை வச்சு தான் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் தொடர்ச்சியாக வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வெறுப்பு பிரச்சாரம் ஒரு சைடு, இஸ்லாமியர்கள் வந்து நீங்கள் வாக்களிக்கக்கூடாதுன்னு சொல்லி பண்ணது, இது மாதிரியான ஒரு தொடர்ச்சியாக நம்ம வந்து சமூக வலைதளங்களில் பார்க்கக்கூடிய ஒரு நிலைமைகள்லாம் வந்து தொடர்ச்சியாக இருந்தது.
ஆமா. ம்.
ஏன்னு கேட்டோம்னா உத்தரப்பிரதேசத்தில் கடந்த முறை வந்து 78 தொகுதியை வந்து பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக அப்படியே பாக்ஸாக வந்து எடுத்தாங்க.
ஸ்வீப் பண்ணாங்க.
அவங்களுக்கு பெரிய கேக் பாக்ஸ் மாதிரி அப்படியே ஃபுல்லாக எடுத்தாங்க.
ம்.
அவங்களோட 303 தொகுதி அப்படிங்கிறதுல வந்து கடந்த முறை 2019 ஜெயிச்சதில் மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு அச்சீவை கொடுத்தது வந்து பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசம்.
ம். யூபி. ம்.
ஆனால் இந்த முறை அது மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்காது அப்படிங்கிறது தான் வந்து எல்லாம் தேர்தலுக்கு முந்திலேருந்தே கொண்டு சொல்லக்கூடிய கருத்து கணிப்புகள் மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகள் அது மாதிரி தான் இருந்தது.
ம்.
30 முதல் 40 தொகுதியில் இந்தியா கூட்டணி கிட்டத்தட்ட அகிலேஷ் யாதவ் வந்து பெரிய லெவலில் ஸ்வைப் பண்ணி எடுப்பார் அப்படிங்கிற ஒரு இது வந்து ரொம்ப இருந்தது.
ம். ம்.
அதனால் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஸ்டேட்டை வந்து எப்படி நம்ம இது மாதிரியான விஷயங்களை அங்கே வந்து எப்படி ராஜஸ்தானில் செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து மோடி போய் அங்கே போய்ட்டு தேவையில்லாமல் போயிட்டு இஸ்லாமியர்கள் குறித்த ஒரு தகவல்களை வந்து ஒரு சர்ச்சையை உண்டாக்குனுச்சோ, உத்தரப்பிரதேசத்தில் அந்த மாதிரி <clears throat> Yogi Adityanath சத்தம் இல்லாமல் சில வேலைகள் பார்த்தாங்க.
ஆமா.
குறிப்பாக வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பல நகரங்களுடைய பேரை வந்து மீண்டும் மாற்ற போகிறோம், அந்த ஹிந்து யூனிட்டிங்கிற விஷயத்தை வந்து அவங்க திரும்பி பில்டு பண்ணுறதுக்கு ஒரு சாத்தியக்கூறு பண்ணாங்க.
ஆமா. சொல்லியிருந்தாரு.
ரெண்டாவது, ரொம்ப நாள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு கால பிரச்சனையாக இருந்த அயோத்தியை வந்து நாங்கள் தீர்த்துட்டோம், கோயில் கட்டியாச்சு, ஸோ அதை வந்து நாங்கள் பில்டு பண்ணி நாங்கள் வந்து டெவலப் பண்ண போகிறோம்.
ம்.
இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து கடந்த இந்த 4ஆம் கட்ட தேர்தலுக்கு முன்பாக ரொம்ப வேகமாக செயல்படுத்தினாங்க. ஏன்னா அந்த 13 தொகுதிங்கிறது குரூஷியலாக இன்றைக்கி அன்றைய நிலைமையில பார்த்தோம்னா அது வந்து சமாஜ்வாதி கட்சிக்கு கை கொடுக்கக்கூடிய தொகுதிகளாக இருந்தது.
ம். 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 ம்.
அதனுடைய வெளிப்பாடுகள் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, போலீஸாரே வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக போயிட்டு பல இடங்களில் போயிட்டு நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி வாக்களிக்க கூடாதுங்கிற சொன்னதுக்கான வீடியோக்கள்லாம் நிறையா நம்ம வெளியே வந்துகிட்டு இருந்தது.
ம். ம். ம்.
இது ஏன்னா அவங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஸ்ட்ராட்டஜி டீம் வந்து எந்தெந்த தொகுதியும் வீக்காக, அதாவது நீங்கள் வந்து உத்தரப்பிரதேசம் வந்து 3 பிராந்தியமாக தான் எடுத்துக்க முடியும். பிராந்தியம் இங்கே தமிழ்நாடு மாதிரி ஒரு இன்டர்னல் ஸ்டேட்டாக நம்ம வந்து அதை பார்க்க முடியாது.
ம்.
ஒவ்வொரு பிராந்தியத்திற்கும் ஒரு ஒரு விதமான ஒரு கட்டமைப்புகள், ஒரு விஷயங்கள் இருந்தது. அது மாதிரி இந்த இப்போ தேர்தல் நடக்கக்கூடிய பிராந்தியங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முசாராபாத் உள்ளிட்ட பல இடங்களில் வந்து இஸ்லாமியர்களுடைய செறிவு, வாக்காளர்களுடைய செறிவுகள் அதிகமாக இருக்கிறதுனால 13 தேர்தல் 13 நடந்த 4ஆம் கட்டத்தில் நடந்த 13 தொகுதிகளுடைய முடிவுகள் எப்படி வேணாலும் தங்களுக்கு எதிராக அமையும் அப்படிங்கிறது பாரதிய ஜனதா கட்சி வந்து குறிப்பாக சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி ஆந்திராவில் 25 நாடாளுமன்ற தொகுதி, 25 நாடாளுமன்ற தொகுதியிலையும் பாரதிய ஜனதா, சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசம் கூட்டணிங்கிறது பெரும் வெற்றி பெறும் அப்படிங்கிறது.
ம். ஆமா. ம்.
ஏன்னா சவுத்தை பொறுத்தளவு இந்த முறை வந்து ரொம்ப வீக் ஆகிடும் பாரதிய ஜனதா கட்சிக்குங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது. அதே மாதிரி ஆந்திராவோட சட்டமன்ற தேர்தலையும் மீண்டும் ஜெகன் வருவார். ஆனால் சந்திரபாபு நாயுடு வந்து கடந்த முறை போல வீழ்ச்சியை சந்திக்க மாட்டார். ஒரு பெரிய லெவலில் ஒரு டஃப் ஃபைட்டை கொடுக்கக்கூடிய நிலைமை தான் இருக்கே ஒழிந்து, ஆனால் ஆட்சியை பிடிக்கக்கூடிய கேந்திரங்கிறது ஆந்திராவில் வந்து அங்கே இல்லை. ஸோ அந்த ஏன் சட்டமன்றத்துக்கு என்ன மாதிரியான ஒரு நிலைமை இருக்கோ அதே தான் இங்கே நான் வந்து நாடாளுமன்ற தேர்தலுடைய பிரதிபலன் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஷர்மிளாவை வந்து YS Sharmila இருக்காங்களே, ராஜசேகர ரெட்டியுடைய மகள், ஜெகன்மோகன் ரெட்டியுடைய தங்கை வந்து காங்கிரஸ் கட்சியின் தலைவராக வந்து அந்த இந்த வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
அந்த ஸ்டேட்டில் வந்து காங்கிரஸ் கட்சியை வழி நடத்துகிறாங்க.
ஆமா.
ராகுல் காந்தியோட பிரச்சாரம் பெரிய லெவலில் ஆந்திராவில் வந்து எடுபட்டு வந்திருக்கு. ஸோ என்ன பண்ண போகிறாங்க பாரதிய ஜனதா, இவ்வளோ நாள் வந்து காங்கிரஸ் அடையாளம் தெரியாமல் ஆந்திராவில் இருந்த காங்கிரஸை வந்து மீண்டும் ஒரு இந்த ஒரு சமீப நாட்களை வந்து பெரிய லெவலில் வந்து புத்துணர்வு கொடுத்தது வந்து ஷர்மிளாவுடைய தொடர் நடவடிக்கைகள். எந்த ராஜசேகர ரெட்டியை வச்சு வந்து ஜெகன்மோகன் ரெட்டி வந்து பெரிய லெவல் பூமானவரோ அதே ராஜசேகர ரெட்டியோட புகைப்படத்தை எடுத்துகிட்டு வந்து தன் தந்தையோட புகைப்படத்தோட ஷர்மிளா வந்து களத்தில் இறங்கினதை வந்து ஆந்திரா மக்கள் ரசித்தாங்க பல இடங்களில். அந்த ஓட் ஷேரிங்கிறது பெரிய லெவலில் இங்கே வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பெரிய இது இருக்குது. அதே மாதிரி பார்த்தோம்னா ஏற்கனவே இதுவரை நடந்து முடிஞ்சதில் அவங்களுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி பெருசாக நம்புற 3 ஸ்டேட்டு குஜராத்தை பெருசாக நம்புகிறாங்க, ராஜஸ்தான் நம்புகிறாங்க.
ஆமா.
மத்திய பிரதேசத்தில் வந்து இந்த ரவுண்டில் வந்து நடக்கிறதுல ஒரு 6-8 தொகுதி அது நடக்குது போல். அது வந்து அவங்க அந்த தொகுதிக்கான மாற்றம் பெரிய லெவலில் மாற்றம் இருக்காது, நம்ம ஜெயிச்சிரும் அப்படிங்கிற நினைக்கிறாங்க. ஆனால் மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பலைங்கிறது ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த 2 பார்ட்டியை இங்கே உடைச்சதை வந்து மக்கள் ரசிக்கலை. இங்கே எதுவுமே கம்யூனிட்டி வந்து அந்த யூனிட்டி ஆகிட்டாங்க.
மராத்தா கம்யூனிட்டி.
மராத்தா கம்யூனிட்டி பெரிய யூனிட்டி ஆகிட்டாங்க. ப்ளஸ் உத்தவ் தாக்கரே வந்து அதை தான் பெரிய லெவலுக்கு பிரச்சாரத்தினுடைய ஹைலைட்டாக பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. எங்களோட வந்து ஷிண்டே வந்து வச்சு பாரதிய ஜனதா கட்சி ஒவ்வொரு மாநிலத்தையும் இப்படி ஒரு கபலீகரமான ஒரு சூழ்நிலை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ இது எல்லாம் நம்ம ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த 4 கட்டங்களையும் பார்த்தா பாரதிய ஜனதா கட்சி சொன்ன மாதிரி 400 தொகுதியை கடப்பது என்பதெல்லாம் சாத்தியக்கூறு கிடையாது. இன்னொரு விஷயம், மத்திய உளவுத்துறை கொடுத்த ஒரு தகவலை 280 சீட்டை நீங்கள் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதுவும் கடைசி 7 கட்டம் முடிந்தால் மட்டும்தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆனால் காங்கிரஸ் தரப்பு என்ன உறுதியாக சொல்கிறாங்கன்னா 222, 22, 30க்குள்ளே பாரதிய ஜனதா கட்சி வந்து அவ்வளோதான் வரும், மிச்ச இடங்களில் வந்து இந்தியா கூட்டணி தான் பெரிய வழியாக வெல்லும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் சொல்கிறாங்க. 4ஆம் கட்ட தேர்தலில் யூபியில் வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு பாரதிய ஜனதா கட்சி ஃபோர்ஸாக இறங்கினது காரணமே பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் மீது அந்த பயம் வெளியே வந்திருக்கு அப்படிங்கிறதான் சொல்லணும்.
இது மகாராஷ்டிரால நீங்க இது சொன்னீங்க, மராத்தா கம்யூனிட்டி எதிராக இருக்காங்க. அதே மாதிரி தானே ராஜஸ்தானு, குஜராத், ராஜ்புத், அதே மாதிரி ஜாட்டு.
இல்லை, ராஜஸ்தானில் ராஜ்புட்ஸ் வந்து எல்லா இடத்துலையும், அதாவது வந்து இவ்வளோ காலம் வந்து பாரதிய ஜனதா கட்சி, அது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பேசி ஆகணும். இவ்வளோ காலம் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து ஹிந்துக்களை கன்சால்டேட் பண்ணுறதுக்கு ஒரு முஸ்லீம் அதர் வந்து ஒரு விஷயங்கள் வந்து அவங்களுக்கு பாபர் மசூதி உள்ளிட்ட விஷயங்கள் வந்து அவங்களுக்கு எப்போதும் பேசப்படுறதுக்கு ஒரு விஷயமா இருந்தது.
இந்த முறை அது மாதிரியான ஒரு பெரிய கண்டென்ட், ஹிந்து யூனிட்டி பண்ணுறதுக்கான கண்டென்ட் வந்து பாரதிய ஜனதா கட்சிகிட்ட பெருசாக கை கொடுக்கல.
இல்ல, எல்லாமே நிறைவேத்திட்டாங்க.
கிட்டத்தட்ட நிறைவேற்றிட்டாங்க. இல்லை அது வந்து கிட்டத்தட்ட அது வந்து காலாவதியான ரெண்டு இப்போ இது மாதிரியான விஷயங்களாக தான் இருக்குது.
ம்.
இப்போ வந்து ஹிந்துவை கன்சாலிடேட் பண்ண முடியல. இப்போ இவங்களுக்கு புதுசாக முளைத்திருக்க ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுக்குகள், அதாவது ஹிந்து சமூகத்திற்குரிய சாதிய அடுக்குகளை ஒரு நாள் ஒருங்கிணைக்க முடியவில்லை.
ம்.
சாதிய அடுக்குகளை வந்து இவங்க ஒருங்கிணைக்கணும்னு கை வச்சாங்கன்னா ஷாக் ஆகி ரிவேஸ் ஆகுது இப்போ உங்களுக்கு.
ம். ம். ம்.
ஸோ இவங்க ஜாதிகளை ஒன்று, இவங்க வந்து மதங்களுக்கு ஹிந்துஸை உண்டு பண்ணலாம்னு நினச்சாங்கன்னா ஹிந்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஜாதிய கட்டம் அமைப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இப்போ திணறாங்க.
ஆமா. ஆமா. ம்.
அது அவங்க எந்த மூலையில் கை வச்சாலுமே அது அவங்களுக்கு எதிராக ரிவேஸ் ஆகும்.
ம்.
ஸோ அதனால தான் வந்து மீண்டும் வந்து முகலாயர் காலத்தில் நடந்த அந்த அப்படி பண்ணாங்க.
ஆமா.
மன்மோகன் சிங் 20, 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கையில் சொன்ன விஷயங்களை எடுத்து இப்போ பேசுங்கிற அவசியம் வந்து அதை சொல்லாத ஒரு விஷயத்தை மானிப்புலேட் பண்ணி பண்ணாருங்கிற விஷயம்லாம் காங்கிரஸ் விமர்சிக்குது.
ம். ஆமா.
இருந்தாலும் இவ்வளோ தூரம் அவங்க பயந்ததுக்கு காரணம் அந்த விஷயம் ஹிந்து ஓட்டை கன்சாலிடேட் பண்ணுவதற்கான சாத்தியங்கள் இப்போ அவர்களுக்கு குறைஞ்சு விட்டது.
ம்.
அவங்க எப்படி கன்சாலிடேட் பண்ணுறதுங்கிறதுல அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள்ங்கிறது இப்போ ஆயிடுது.
ம். ம். இல்ல, அத ஒட்டி தானே அவர் வந்து இஸ்லாமியர் விரோத கருத்துக்கள பேசிட்டு இருக்காரு.
இல்லை, அதை தான் யோகி பண்ணுறது தான் இவர் இஸ்லாம் விரோத கருத்துக்கள் இவ்வளோ தூரம் வந்து அவங்க வெளிப்படுத்துகிற காரணமே அது ஒரு விஷயந்தான். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா யூபியில் பாருங்கள், வாக்கு சீட்டு போட்டுக்கிட்டு இருக்க இடத்துல போயிட்டு அந்த பாரதிய ஜனதா கட்சி எம்பி போய் பரதா போட்டுட்டு வரக்கூடாதுன்னு ஒரு பிரச்சனை இன்னைக்கு 4ஆம் தேதி காலையில்.
ம்.
அதை தொடர்ச்சியாக அவங்க இஸ்லாமிய வெறுப்பை எந்த விதத்தில் வெறுக்கணுமோ அதை ஃபுல்லாக உத்தரப்பிரதேசத்தில், ஏன்னா அந்த ஸ்டேட் வந்து சாதாரணமாகவே இந்து முஸ்லீம்ங்கிறது ஒரு ஃபயரான ஒரு ஸ்டேட்டு தான் உண்மையிலே. அது பேஸாகவே வந்து அது காலங்காலமாக இருக்கக்கூடிய ஸ்டேட்டில் போய் திருப்பி திருப்பி அதில் போய் நீங்கள் வந்து எண்ணெயை ஊற்றுற மாதிரி புர்கா போட்டுட்டு வரக்கூடாது.
ஆமா. ம்.
அவங்க ஒரு எம்பி போயிட்டு ஒரு பெண் எம்பி போயிட்டு வந்து வாக்குச்சீட்டில் இருந்த வாக்காளர்கள்ட்ட போய் ஐடென்டி கார்டை கொடுங்க, மூஞ்சியை திறங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதெல்லாம் வந்து இவ்வளோ இவ்வளோ ஒரு ஆக்ரோஷம் எதற்கு வருது அப்படின்னு கேட்டோம்னா, இவர்கள் இந்த விஷய தேர்தலிலே நாம் என்ன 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 மாதிரி நிலைக்கு போக போகிறோம் என்கிறதை கிட்டத்தட்ட யூகம் பண்ணிவிட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது நம்ம மெயினாக.
ம். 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 ம்.
அதுதான் என்னோட வெளிப்பாடு. இது ஒட்டுமொத்தமாக India முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு அலை எழுந்திருக்கு. கண்டிப்பாக பார்த்தோம்னா India கூட்டணி வந்து கடைசி நேரத்தில் கட்டமைக்கப்பட்டாலும் 10 ஆண்டு காலங்கள் பாரதிய ஜனதா கட்சி செய்த ஆட்சியினுடைய சில சில எதிர்வினைகள் இருக்கு இல்லையா, அது எல்லாம் வந்து கன்சால்டேட் ஆகிருக்கு அப்படிங்கிறதான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு கடைசி நேரத்தில் நாங்கள் முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம்னு பாரதிய ஜனதா சொல்லுது. அந்த கட்சி கூட்டணியில் இருக்கிற சந்திரபாபு நாயுடு நாங்கள் கொடுப்போம்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இந்த அளவுக்கு வந்து அந்த கூட்டணிக்குள்ள குழப்பங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு.
ம்.
அந்த கூட்டணியை வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து ஆந்திராவில் 25 தொகுதி நாடாளுமன்ற தேர்தலையும் சந்திக்கிறாங்க.
ம்.
அப்போ இது எது மாதிரியான ஒரு நிலையாக இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம்.
ம். ம்.
அது
ஒரு மரபே இருக்கு. அதாவது யூபியில ஜெயிச்சா தான் மத்தியில ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்ட்டு.
ஆட்சியில் வரணும்.
மாதிரி இப்போ ஒரு 39, 40 தொகுதிக்கு முடிஞ்சுச்சு யூபியில. இன்னும் ஒரு 40 தொகுதி இருக்கு.
ஆமாம்,
யூபி மட்டும் இல்லாம இன்னும் மத்திய பிரதேசம் கொஞ்சம் இருக்குது. மகாராஷ்டிரா கொஞ்சம் இருக்குது. எல்லாமே வந்து அவங்களுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் உள்ள ஒரு பெல்ட்ல தான் மீதி 3 கட்டம் இருக்கு.
பெல்ட்டு பெல்ட்டு தான், பெல்ட்டு தான். அதுதான் நான் சொன்னேன் உங்கள்கிட்ட ஆரம்பத்திலே.
அதுல அவங்க ஸ்வீப் பண்ண முடியாதா?
நான் இல்லை அதை தான் நான் சொன்னேன். அவங்க இந்த இதில் இவங்க இதுக்கு கூடிய இப்போ இந்த இதுவரை 4 கட்டங்கள் நடக்கக்கூடிய தேர்தலோட வந்து எக்ஸிட்டை வந்து ஓரளவு கணிக்காமல் இருக்க மாட்டாங்க. மத்தியில் ஆட்சியில் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன ரிப்போர்ட்ஸ் ஒரு ஒரு ரிப்போர்ட்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம், ம்.
ஏற்கனவே மூணு கட்டம்ங்கிறது தென் மாநிலங்கள் நடந்திருக்கு. அது நமக்கு பெரிய அளவு கை கொடுக்காதுங்கிறது தெரியும்.
ஆமா.
அவங்களுக்கு பெருசாக நம்புறது நார்த் பெல்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில மாநிலங்களை பெருசாக நம்புகிறாங்க.
ஆமா.
அந்த மாநிலங்களை மிக ரொம்ப மைன்யூட்டாக வந்து மைக்ரோ லெவலில் ஆளை செட் பண்ணி அவங்க எல்லாத்தையும் வாட்ச் பண்ணாமல் இல்லை. அதனால தான் மிகப்பெரிய இப்போ இன்னொரு உங்களுக்கு இதை சொல்ல இன்னொரு தலைவலி அவங்களுக்கு இருக்குது. இனிமேல் டெல்லியோட தேர்தல் 6ஆம் கட்டத்தில் இருக்குது. டெல்லி, ஹரியானா உள்ளிட்ட இடங்களோட தேர்தல் இருக்குது.
ஆமா. ம்.
கெஜ்ரிவால் வந்து வந்ததுலேருந்து முழுமையாக பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்துறங்கிறதுக்கு அவர் போட்ட ஒரு குண்டு பாரதிய ஜனதா கட்சி தலைமை ஆட்டங்காண வச்சிருச்சு.
ம்.
மோடி அடுத்த பிரதமராக இருக்க மாட்டார் amitshah அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பால் தான், ரொம்ப ட்ரிக்கராக அந்த பாலை பண்ணி விட்டார்.
ம்.
கட்சிக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு.
கொண்டு வந்துட்டாரு.
ஸோ இனிமேல் அவங்களுக்கு இன்னும் தலைவலி இனிமேல் மேலே போக போக இருக்குது.
ம்.
இனிமேல் டெல்லி இருக்குது, ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்கள் இருக்குது, பஞ்சாப்ல இன்னும் தேர்தல் நடக்க வேண்டியது இருக்குது.
இருக்கு. ம், ம். ம்.
ஸோ இந்த நார்த் மாநிலங்களில் வந்து வட மாநிலங்களில் கெஜ்ரிவாலுடைய இனிமேல் இந்த அசைவு இருக்குல்ல, 20 நாள் இவங்க கொடுத்த ப்ரீத்திங் டைம் இருக்குல்ல, இந்த ப்ரீத்திங் டைம் வந்து கெஜ்ரிவால் முழுமையாக சாதகமாக பயன்படுத்தி எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா.
ஏன்னா அவர் சும்மா இருந்தவர் கூட ஜெயிலில் போட்டு இப்போ தேவையில்லாமல் இங்கே ஒரு டிவர்ஷன் வந்து அவர் கெஜ்ரிவால் கையெழுத்துருக்காரு.
ம். தேவையில்ல. ம்.
ஸோ இது ஸ்வீப் பண்ணுறதுக்கான முயற்சியை கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி எடுப்பாங்க, எடுக்காமல் இருக்க மாட்டாங்க.
ம்.
அதனால தானே அவங்க அந்த அத்தனை ஸ்டேட்டையும் கொண்டு கடைசியில் வச்சது. ஸோ ஃபஸ்ட் ஃப்ரண்ட்டில் என்ன மாதிரி நிலைமை இருக்குன்னு பார்த்துட்டு அதை டைட் பண்ணுவோம்.
ஆ, ஆ.
இப்போ ஊபியில் டைட் பண்ணுறதுக்கு காரணம், ஊபி ஓப்பனாக காவல்துறை வந்து இறங்கி வாக்காளர்கள்ட்ட வந்து பாரதிய ஜனதா கட்சி ஓட்டு போடுங்கன்னு சொல்கிற காரணம் அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு தான்.
பயத்து.
இது இன்னும் 5, 6, 7 கட்ட தேர்தல்களை இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிறதா இருக்குது.
ம், ம், ம்.
நீங்கள் அவ்வளோ டைட் பண்ணி போனாலுமே எங்களோட நம்ம பார்த்தோம்னாலே நம்ம ஊபியில் வந்து 30 தொகுதி அடி ஆயிடுச்சுனாலே முடிஞ்சிருச்சு அவங்களுக்கு.
ம்.
30 தொகுதி குறைஞ்சா போதும் அவங்களுக்கு.
ம். போதும். ம், ம்.
30 தொகுதி குறைஞ்சாலே அவங்க ஆட்சி அமைக்கிறதுங்கிறது வந்து சிக்கலுக்குரிய ஒரு நிலைமையாக தான் இருக்கும் பாரதிய ஜனதா கட்சி.
ம்.
ஆனால் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க, எப்படியாவது 280 தொகுதி வந்துருவோம் நம்ம.
ம்.
அப்படி இல்லைனாலும் Alliance பண்ணியாச்சு நம்ம கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணணுங்கிற முடிவில் வந்து பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப தெளிவாக வந்து அவங்களோட மேலிட வந்து கட்சி எடுத்து
ம். ஒருவேள இப்ப இந்தியா கூட்டணியே அதிக இடங்கள்ல வர்றாங்கன்னு வச்சுக்கங்க. அவங்களுக்குள்ள பேசி யாரோ ஒருத்தர் பிரதமரா வந்துர்றாங்க. ஆனா, போற போக்குல
கண்டிப்பாக 6 மாசத்துல இந்தியா கூட்டணி சிக்கல் வந்துடும்.
அந்த சிக்கல் வந்ததுன்னா, திரும்ப இவன் வந்துட்டான்னா, அதுக்கப்புறம் இறக்கவே முடியாது bjp.
கண்டிப்பாக 6 மாதத்துல வந்து கண்டிப்பாக இந்தியா கூட்டணி முழுமையாக இந்த கூட்டணி ரொம்ப ஏன்னா ஒவ்வொரு கட்சியுமே ஒரு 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 ரூபத்தில் வந்து பாரதிய ஜனதா கட்சியால் பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்.
திமுகவாக இருக்கட்டும், இந்தியா கூட்டணியில் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு ரூபத்தில் பாரதிய ஜனதா பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்.
சொந்த பிரச்சனை அது ஒரு கட்சிக்கு இருக்குது.
ஆமா.
10 வருஷம் ஆட்சியில் இல்லை.
ம்.
இந்த ஒட்டுமொத்த அழுத்தத்தையும் கொண்டு போய் என்ன அந்த அந்த கூட்டணியுடைய தலைமையில் கொண்டே வைப்பாங்க. அந்த அழுத்தம்ங்கிறது தாக்குப்பிடிக்கக்கூடிய அழுத்தமாக இருந்தால் இந்த அரசாங்கம் நீண்டு கண்டிப்பாக கூட்டணி அரசாங்கம் இயங்கும்.
ம். ம். ம்.
இல்லை என்றால் 96, 98, 99 நடந்த ஆட்சிகள் நிலையில்லாத ஆட்சிகளாக ஒரு 3 ஆண்டுகள் தமிழ்நாட்டில் இந்தியாவில் நடந்தது இல்லையா?
ஆமா. இந்த ம்.
96 நரசிம்மராவ் பிரதமர் இருக்கான அப்புறம் வாஜ்பாய் 13 நாள்ல இருந்து, குஜராத் இருந்து, தேவகவுடா இருந்து, அது போன்ற ஒரு நிலைமை வந்து மீண்டும் India சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா. ம்.
ஆனால் இது ஒன்று தான் இப்போ இந்தியா கூட்டணி மிகப்பெரிய ஒரு பலவீனமாக பார்க்கப்படுகிறது.
ம். ம்.
கூட்டணிங்கிற ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு கூட்டணி.
அப்படி ஒரு நிலை வந்ததுன்னா, அந்த இடத்த bjp அடைஞ்சுட்டா, திரும்ப அதுக்கப்புறம் அவர் ம்.
ம். கண்டிப்பாக அப்படி ஒரு நிலைமை உண்மையிலே நீங்கள் சொல்கிற மாதிரி அது மாதிரி ஒரு கூட்டணி வந்து மக்கள் தேர்ந்தெடுத்து கூட்டணிகளை வந்து போய் உட்கார்ந்து அந்த கூட்டணி மீண்டும் வந்து ஸ்திரத்தன்மை ஆட்சி பண்ண முடியாமல் ஒரு வருஷம் கண்டா அது ஒரு காரணத்தை வச்சு பாரதிய ஜனதா கட்சி அடுத்த தேர்தலில் ஃபுல் ஸ்வீப் எடுத்துருவாங்க.
ம்.
அவங்க இந்த இந்த தேர்தலிலே அவங்க எப்படி வேணாலும் தங்களை சாதகமாக மாற்றுவதற்கான யுக்தி எல்லா வேலையும் அவங்க பண்ணி வச்சுருக்காங்க. இது கண்டிப்பாக இது நடக்கும்.
ஆமா, ஆமா.
அதுக்கு வந்து நம்ம அதுக்கு தாண்டி பெட்டரான விஷயமா இருந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும் மெஜாரிட்டியாக வராமல் அந்த கட்சி ஒரு கூட்டணி பார்ட்டியோட சேர்ந்து ஆட்சி அமைக்கக்கூடியதாக 2004 எப்படி ஒரு கொலாஜ் கவர்மெண்ட்டை வந்து அவங்க ஃபார்ம் பண்ணாங்க, 2004 99 எப்படி ஃபார்ம் பண்ணாங்களோ அந்த நிலைமை பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துச்சுன்னா அவங்களோட புடி வந்து இவ்வளோ விகரசாக போகாது.
ம். ம். ஆமா. ம். ம்.
இந்த 5 ஆண்டுகளை வந்து காங்கிரஸ் முழுமையாக பயன்படுத்தி கொண்டு சிறப்பான எதிர்க்கட்சியை பயன்படுத்தி ராகுல் காந்தி ஒரு இண்டிவிஜுவல் மோன தலைவராக வந்து தன்னை வந்து உருவாக்கி கொண்டு கட்சியை வலுப்படுத்தி ஒரு வேற ஒரு ஸ்ட்ரக்சரில் பயணிச்சாங்கன்னா 2029 தனிப்பெரும் மெஜாரிட்டியாக காங்கிரஸ் முன்னடிக்கலாம்.
போகாது. ம். ம். ம்.
இந்த தேர்தலில் வந்து காங்கிரஸ் தனிப்பெரும் மெஜாரிட்டியாக வரக்கான வாய்ப்பு 100% கிடையாது.
ம். வாய்ப்பில்ல. ம். ம்.
இந்த இத்தனை கூட்டணியை வச்சுக்கிட்டு இவங்க ஆட்சியில் இருந்து இந்த ஆட்சி எத்தனை வருஷம் நீடிக்கும் அப்படிங்கிறத தவிர, பாரதிய ஜனதா கட்சி இப்போ தனிப்பெரும்பான்மை வராமல் சில சிறு சிறு கட்சியோட கூட்டணி அமைத்து ஆட்சி அமைத்தால் அது காங்கிரஸுக்கு சாதகமான விஷயமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது.
ம். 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 எலக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு பல மாதங்களுக்கு முன்பிலிருந்தே அந்த ஒரு பிரச்சனையை நாடு முழுவதும் கிளப்பிட்டு இருந்தாங்க. எலக்ட்ரானிக் வோட்டிங் மிஷின்ல வந்து சிப்பு மூலமா இது பண்ண முடியும்ன்ட்டு. ஆனா சுப்ரீம் கோர்ட்லயும் ப்ரூவ் ஆகல.
இல்லை, அது 2 விஷயம் தான் உமர். அதில் ஒன்று ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நிரூபிக்கப்பட முடியும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நிரூபிக்க முடியலை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ம். ஆமா.
மாற்ற முடியும். விவிபேட் வந்து இப்போ தான் எல்லா மோஸ்ட்லி இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து விவிபேட்டில் வந்து நம்மளை பார்க்கக்கூடிய இது இருக்குது இல்லையா?
ஆமா.
விவிபேட்டில் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். பட் ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த புகார் எந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப லெவலுக்கு பூம் ஆச்சு அந்த அளவுக்கு அமர்ந்துருச்சு.
ம்.
ஆனால் இப்போ பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மிஷினை கொண்டே வச்ச இடத்துல எல்லாம் சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகலைங்கிற தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை வந்துச்சோ India லெவலில் அது பிரச்சனை வருது.
ம். ஓ! அதேதான். ம். ம்.
இவிஎம் மிஷினை இனிமேல் நம்ம குறைபாடிக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் இல்லை. அதில் இருக்கக்கூடிய குறைகளை சரி செய்வதற்கான வேலைகளை தான் இனிமேல் பண்ணணும். ஏன்னா India போன்ற பாப்புலேஷன் இவ்வளோ நிறைந்த கண்ட்ரியில் வந்து டெக்னாலஜி நம்ம பயன்படுத்தி தான் வந்து டெக்னாலஜியை நேர்மையாக பயன்படுத்தக்கூடிய முறையாக தான் இருக்கணும்.
ம்.
ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மேலே அந்த சந்தேக பார்வைங்கிறது யாருக்கும் இன்னும் நீங்கலை.
ம். ம்.
இவங்க வந்து இந்த தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு தான் அதை குறித்து முழுமையாக நம்ம அலச முடியும். ஏன்னா இனிமேல் அதை பற்றி நம்ம பேசுகிற விஷயம் நடந்து 4 கட்டம் முடிஞ்சிருச்சு.
பேச முடியும். ம். ஆமா.
எப்படி நடந்தது, இனிமேல் 3 கட்டம் தான் இன்னும் பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம வந்து பின்னாடி இது வந்து ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா இவங்களுடைய வெற்றி, இவங்களுடைய வாக்கு சதவீதம் இதெல்லாம் வச்சு நம்ம இது முடிந்த தேர்தல் முடிந்த பிறகு வரும் இல்லையா, அதை வச்சு நம்ம ஒரு கணிப்பை வந்து நம்ம கண்டிப்பாக இந்த இவிஎம் மிஷின் மேலான ஒரு சந்தேகத்தை நம்ம வந்து அதுக்கப்புறம் தான் கிளப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்
ம். அடுத்தடுத்த கட்டம் இன்னும் 3 கட்டங்கள் இருக்கு.
இருக்குது.
நம்ம தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் பங்கேற்றமைக்கு நன்றி.
நன்றி நன்றி.